பாரதிதாசன் புதுச்சேரியிலே பிறந்து பெரும் புகழ் படைத்த கவிஞர்களுள் ஒருவராக விளங்கியவர். 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 29ஆம் நாள் புதுவையில் பெருவணிகராக இருந்த கனகசபை இலக்குமி ஆகியோருக்கு மகனாக பிறந்தவர். அவருடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். 1920ஆம் ஆண்டில் பழனி அம்மையாரை மணந்து கொண்டார். சிறு வயதிலிருந்தே பிரெஞ்சு மொழியை பயின்றார். என்றாலும் கூட தமிழ் பள்ளியிலேயே அதிக காலத்தை கழித்தார். தமது 16ஆம் வயதிலேயே கல்வே கல்லூரியிலே தமிழ் புலமை தேர்வு எழுதினார். தமிழ் மொழி பற்றும் தமிழ் அறிவும் நிறைந்து இருந்ததால் இரண்டாம் ஆண்டில் கல்லூரியிலேயே முதலாவதாக தேர்ச்சி பெற்றார். 18 வயதிலேயே அவரின் சிறப்பினை உணர்ந்த கல்வியாளர்கள் அவரை அரசினர் கல்லூரி தமிழ் ஆசிரியராக பணியமர்த்தினர். அவருடைய உள்ளத்தில் இசை உணர்வும் நல்லெண்ணமும் கவிதை உருவில் காட்சி அளிக்க தலைப்பட்டன. அவ்வப்போது சிறு சிறு பாடல்களை பாடி அழகான சுவையுடன் எழுதி தமது தோழர்களுக்கெல்லாம் காட்டுவார். நண்பர் ஒருவரின் திருமண விருந்துக்கு பாரதிதாசன் சென்றிருந்தார். அதே திருமண விருந்திற்கு பாரதியாரும் வந்திருந்தார். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்ததில்லை. அந்த விருந்தில் சுப்பிரமணிய பாரதியாரின் நாட்டுப்பாடலை பாரதிதாசன் பாடினார். அந்த பாடலை கேட்ட பாரதியாருக்கு அப்பொழுதுதான் பாரதிதாசன் அறிமுகமானார். இருந்தாலும் முன்பே பாரதிதாசன் தம்மை சந்தித்திருப்பதை பாரதியார் தாமே தன்னுடைய தராசு என்னும் தொடரிலே பாரதிதாசன் என்கின்ற பெயரை சுட்டாமல் ஒரு கைக்கோலச்சாதி தமிழ்கவிராயர் தம்மிடம் வந்து எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி எழுகடல் அவள் மேனியடா என்ற ஒரு பாடலை பாடி காட்டியதாக கூறியிருக்கிறார். மேலும் தன் நண்பர்கள் முன்னால் பாடு என்று பாரதி கூற பாரதிதாசன் அதே பாடலை எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி எழுகடல் அவள் மேனியடா என்று ஆரம்பித்து இரண்டு பாடல்களை பாடினார். இவரின் முதற் பாடல் இதுதான். பாரதியாராலேயே ஸ்ரீ சுப்பிரமணிய கவிதா மண்டலத்தைச் சார்ந்த கனக சுப்புரத்தினம் எழுதியது என்று எழுதப்பட்டு சுதேசமித்திரன் இதழுக்கும் அனுப்பப்பட்டது. இதனால் இருவரும் முன்னரே அறிமுகமாகி இருக்கின்றனர் என்பது உறுதியாகின்றது.
பாரதியிடமிருந்து பாராட்டுக்கள் பெற்றதோடு மட்டுமல்லாமல் அவரது நட்பும் அவருக்கு கிடைத்தது. அது முதல் அவர் இயற்பெயரான கனக சுப்புரத்தினம் என்பதை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். பாரதிதாசன் தம் எழுச்சிமிக்க எழுத்துக்களால் புரட்சி கவிஞர் என்றும் பாவேந்தர் என்றும் பரவலாக அழைக்கப்பட்டார். புதுவையிலிருந்து வெளியான தமிழ் ஏடுகளில் கண்டெழுதுவோன், கிறுக்கன், கிண்டல்காரன், பாரதிதாசன் என பல புனைப்பெயர்களிலே எழுதி வந்தார். குயில் என்ற ஒரு கவிதை திங்கள் இதழையும் நடத்தி வந்தார். தந்தை பெரியாரின் தீவிர தொண்டராக தம்மை இணைத்து கொண்டு திராவிடர் இயக்கத்திலே மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். தந்தை பெரியாரின் தீவிர தொண்டராக தம்மை இணைத்து கொண்டு திராவிட இயக்கத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டார். அதன் காரணமாக கடவுள் மறுப்பு, சாதி மறுப்பு, மத எதிர்ப்பு போன்ற எல்லா செய்திகளையும் தம்முடைய பாடல்கள் மூலம் பதிவு செய்திருக்கின்றார். எழுத்தாளராகவும் திரைப்பட கதாசிரியராகவும் கவிஞராகவும் அரசியல்வாதியாகவும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார். புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராக 1954ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதே புதுச்சேரியிலே 1960ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தோல்வியும் தழுவியுள்ளார். 1946ஆம் ஆண்டு சூலை மாதம் 29ஆம் நாள் பேரறிஞர் அண்ணா அவர்களால் புரட்சிக்கவி என்று பாராட்டப்பட்டு 25,000 ரூபாய் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டார். பாரதிதாசன் நகைச்சுவை உணர்வு மிக்கவர். கவிஞருடைய படைப்பான பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு 1969 சாகித்ய அகாடமியின் விருது கிடைத்தது. இவருடைய படைப்புகள் அனைத்தும் தமிழக அரசினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு 1990ஆம் ஆண்டு பொது உடைமையாக்கப்பட்டன. 1964ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் நாள் பாரதிதாசன் இந்த கவிதை உலகை விட்டு மறைந்தார். எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே என்ற பாடல், புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்று சொல்லக்கூடிய வகையிலேயும், தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்கின்ற பாடலையும், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்கின்ற சொற்கட்டோடு இருக்கக்கூடிய பாடல்களை எல்லாம், நம்மை சிந்திக்க வைக்கக்கூடிய பாடல்களை எல்லாம் தன்னுடைய எண்ணங்களாக, எண்ணத்தின் கவிதைகளாக வெளியிட்டிருக்கின்றார். கவிதைகள் மட்டுமல்ல, இசைப்பாடலாகவும் நாடகமாகவும் சிறுகதையாகவும் புதினமாகவும் கட்டுரையாகவும் பல வடிவங்களிலே பாரதிதாசன் தன்னுடைய எண்ணங்களை பதிவு செய்திருக்கின்றார் என்று சொல்லலாம். திராவிட இயக்க தலைவர்களுள் முதன் முதலாக திரைப்படத்துறையில் நுழைந்தவர் பாரதிதாசன் தான். 1937ஆம் ஆண்டிலே திரைப்படத்துறைக்குள் நுழைந்த பாரதிதாசன் தனது இறுதி நாள் வரை அந்த துறைக்கு கதை, திரைக்கதை, உரையாடல், பாடல், பட தயாரிப்பு என பல வடிவங்களில் தன்னுடைய பங்கினை அளித்திருக்கின்றார். இவற்றுள் பாண்டியன் பரிசு, முரடன் முத்து, மகாகவி பாரதியார் ஆகிய படங்களை தானே சொந்தமாக தயாரிக்கக்கூடிய முயற்சியிலே ஈடுபட்டார். தனது இறுதி காலத்திலே ஈடுபட்டு பல்வேறு இன்னல்களுக்கெல்லாம் ஆளானார் என்று சொல்லலாம். பாரதிதாசன் திரைப்படத்திற்கென தானே பல பாடல்களை எழுதினார். இவர் வெவ்வேறு சூழல்களில் இயற்றிய பாடல்களை எல்லாம் பல படங்களிலே இணைத்து பயன்படுத்தி கொண்டார். பாரதிதாசன் புதுவை முரசு, குடியரசு, குரல் மலர், குயில் ஆகிய இதழ்களில் பல்வேறு காலகட்டங்களில் தன்னுடைய கட்டுரைகளை எல்லாம் தன்னுடைய எண்ணங்களாக இருக்கக்கூடியதையெல்லாம் அவர் எழுதி வைத்து சென்றிருக்கிறார். பாரதிதாசன் பாடல்கள், படைப்புகள் மதுரை திட்டத்திலே இருக்கின்றன. பாரதிதாசன் படைப்புகள் பல அவர் வாழ்ந்த பொழுதும் அவரின் மறைவுக்கு பின்னரும் நூல் வடிவம் பெற்றிருக்கின்றன. அகத்தியன் விட்ட புதுக்கரடி முதலாக வேங்கையே எழுக முடிய இருக்கக்கூடிய 86 நூல்கள் இதுவரை வெளிவந்திருக்கின்றன. அவற்றில் நாம் சிறுத்தையே வெளியே வா என்கின்ற கவிதைத்தான் பாடப்போகிறோம். சிறுத்தையே வெளியே வா, பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா. எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்க, புலி என செயல் செய்ய புறப்படு வெளியில். நம்பினை பகலினை நள்ளிருள் என்றே chiputpravaiea sragai viri. எழு சிங்க இளைஞனே திருப்பு முகம் திறவிழி. இங்குன் நாட்டு கிழி கழுதை ஆட்சியா, கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்தும் நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள உரிமை தமக்கென்பார் எனின் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே? வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே? மொழி பற்றெங்கே? விழிப்புற்று எழுக, இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியே எம் பூணாம் என்றும் வையம் ஆண்ட வன்தமிழ் மரபே. கையிருப்பை காட்ட எழுந்திரு, குறிக்கும் உன் இளைஞர் கூட்டம் எங்கே? மறிக்கொணா கடல் போல் மாப்பகை மேல்விடு.
நன்மொழிக்கு விடுதலை நல்கிட எழுந்திடு, பொன்மொழிக்கு நீ புதுமை ஏற்றுவாய், மக்களை ஒன்று சேர் வாழ்வை உயர்த்துக, கைக்குல திறமை காட்ட எழுந்திரு, வாழ்க இளைஞனே வாழ்க நின் கூட்டம், வாழ்க திராவிட நாடு, வாழ்க நின் வையத்து மாப்புகழ் நன்றே என்று 27 வரிகளிலே சிறுத்தையே வெளியே வா என்கின்ற ஒரு பகுதியை எழுதியிருக்கின்றார். புரட்சி கவிஞரின் இந்த பாடல் வரிகள் மிகவும் பிரசித்தமானது. கவிதையை மேற்கோள் காட்டி பேசாத திராவிட இயக்க மேடை பேச்சாளர்கள் யாரும் இருக்க முடியாது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் பலமுறை பல மேடைகளிலே இந்த பாட்டு வரிகளை எல்லாம் சொல்லி காட்டியிருக்கிறார். முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் மிகவும் பிடித்த கவிதை இது. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு மிகவும் பிடித்த கவிதை இது. பாரதிதாசன் எழுதிய இந்த அகவற்பா யாரால் முதலில் பாடப்பட்டது என்பதை இக்கால இளைஞர்கள் தெரிந்து கொள்வது மிக மிக தேவை. 1945ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் அப்போதைய தென்னார்காடு மாவட்டம் கடலூர் அருகே புதுப்பேட்டை என்னும் ஊரிலே திராவிட மாணவர் மாநாடு ஒன்று நடத்தப்பட்டது. அதற்கு தலைமை வகித்தவர் திரு EVK Sampath அவர்கள். இன்டர்மீடியட் படித்துவிட்டு மேற்கொண்டு படிக்காமல் பொது வாழ்வுக்கு வந்த சமயம் முதன் முதலாக மாநாட்டு தலைமை பொறுப்பேற்று முழு நேர அரசியலிலே EVK Sampath அவர்கள் ஈடுபட காரணமாக இருந்தது இந்த மாநாடுதான். அந்த மாநாட்டினுடைய அமைப்பாளராக இருந்து திறம்பட நடத்தி காட்டியவர் இன்றைய திராவிடக் கழக தலைவர் ஐயா வீரமணி அவர்கள். அவர்களுடைய ஆசிரியர்தான் திரு திராவிடமணி அவர்கள். அப்போது ஆசிரியர் வீரமணி அவர்கள் பள்ளி மாணவர். அந்த மாநாட்டில் அவரும் சிறுபிள்ளை பிராயத்திலே பேசியிருக்கின்றார். ஆசிரியருக்கு ஆசிரியரான திராவிடமணி அவர்களோடு அன்றைக்கு இணைந்து பணியாற்றிய இருவருள் ஒருவர் கவிஞர் கருணானந்தம், மற்றொருவர் புதுப்பேட்டை ராமலிங்கம். அவர்தான் பின்னாளில் அனகாபுத்தூர் ராமலிங்கம் என்று பெயர் சூட்டப்பட்டவர். இந்த மாணவர் மாநாட்டுக்குத்தான் புரட்சி கவிஞர் வாழ்த்து பாடலாக சிறுத்தையே வெளியே வா என்கின்ற தொடரிலே எழுதினார். இந்த பாடலை எழுதி அனுப்பி வைத்தார்.
அதை அன்றைக்கு அந்த மாநாட்டிலே உணர்ச்சி பொங்க படித்து காட்டியவர் இனமான பேராசிரியர் திரு கா. அன்பழகனார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே சிறுத்தையே வெளியே வா என்று இளைஞர்களையெல்லாம் எழுச்சி மிக பேசி, இளைஞர்கள் கூட்டம் எங்கே, நன்மொழிக்கு விடுதலை நல்கிட எழுந்திரு, உன்னுடைய மொழிப்பற்று எங்கே, விழிப்புற்று எழுக என்றெல்லாம் பேசியிருக்கிறார். அப்படி பேசி வாழ்க இளைஞனே வாழ்க நின் கூட்டம், வாழ்க திராவிட நாடு, வாழ்க நின் வையத்து மாப்புகழ் நன்றே என்று பேசி இளைஞரை எழுச்சி ஊட்டுவதாக இந்த பாடலானது அமைந்திருக்கின்றது. ஆகவே இளைஞர்களின் எழுச்சிக்கே இந்த பாடல் மிக மிக இன்றியமையாதது என்று சொல்லலாம்.